نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு மூன்றாவது தராவீகை அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தோடு நிறைவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாம் அல்ல இறைவன் பகல் பொழுதின் நோன்புகள், இரவு பொழுதின் இபாதத்துக்களை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இன்றைக்கு மூன்றாவது தராவீஹ், ரமலானுடைய பிறை 3. இன்றைக்கு சூரத் நிசா ஓதப்பட்டது. பெண்கள் குறித்திருக்கிற நிறைய சட்டங்கள் இந்த சூறாவிலே அல்லாஹ் சொன்னான். பெண்களுக்கான திருமணம், பெண்களுக்கான மறுமணம், பெண்களுடைய விதவைகளின் மூலம் ஏற்படுகிற உதவிகள், அவர்கள் இத்தாவுடைய சட்டங்கள், பெண்களுக்கான சொத்துரிமைகள் என்றெல்லாம் பெண்கள் குறித்திருக்கிற அனைத்து சட்டங்களும் இந்த சூரத்து நிசாவிலே பேசப்பட்டது. அன்பானவர்களே, இன்றைக்கு ரமலான் பிறை 3 நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற பெண்களின் தலைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஈரக்குலை துண்டு ஹஜரத் சையதினா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத்தான நாள். ஆகவே பெண்களுக்கு உண்டான தலைவியாக ஹஜரத் ஃபாத்திமா அவர்கள் இருப்பதால் அவர்கள் குறித்திருக்கிற சில செய்திகள் நம்முடைய சிந்தனைக்காக வேண்டி. உலக பெண்களில் கியாம நாள் வரை வர இருக்கிற எல்லா பெண்களுக்கும் சையதத்து நிசாய் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தில் பெண்களுக்கான தலைவி ஃபாத்திமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டார்கள். பெண்களுக்கான தலைமைத்துவம் ஃபாத்திமா அவர்கள். அவர்கள் வாழ்ந்த மொத்த வாழ்க்கை 28 வயது. 28 வயதில் அவர்கள் மௌத்தாகிற போது யாரும் அவர்களை இனி நெருங்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய வாழ்வை இந்த உலகத்திற்கு வாழ்ந்துவிட்டு போனவர்கள்தான் பெண்களின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஹதீஸுகளிலே பித்அத்து மின்னி ஃபாத்திமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இருதய கொலை துண்டு என்கிற ஒரு சிறப்பு பெயரும், குர்ரத் ஐன் பெருமானாருடைய கண் குளிர்ச்சி ஃபாத்திமா என்கிற சிறப்பு பெயரும், இப்படி பல்வேறு சிறப்பு பெயர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவுக்கு வைத்திருந்தார்கள். குர்ரத்துல் ஐன், தொழுகையிலே என் கண் குளிர்ச்சி இருக்கிறது, என் மகள் ஃபாத்திமாவை பார்க்கிற போது அந்த கண் குளிர்ச்சி இருக்கிறது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய செல்ல பிள்ளையாக ஃபாத்திமா அவர்கள் வாழ்ந்தார்கள். தந்தையைப் போல பிள்ளை இருப்பார்கள். சில குடும்பங்களிலே தகப்பனை போல அச்சு அச்சலாக பிள்ளை இருக்கும், தகப்பனை போல நடை இருக்கும், பாவனை இருக்கும், பேச்சு இருக்கும். அதே போலத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மொத்தம் 4 பெண் மக்கள், 3 ஆண் மக்கள்.
ஆனால் அல்லாஹுடைய பெரிய நாட்டம் ரசூலுல்லாஹுவை பார்த்த மாதிரியே ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உருவ தோற்றத்திலேயும் சரி, நடையிலேயும் சரி, குணத்திலேயும் சரி, அப்படியே ஒரு பெண்ணினுடைய ஜாயலில் ரசூலுல்லாஹுவை பார்க்க வேண்டுமென்றால் ஃபாத்திமாவை பார்க்கலாம். ஃபாத்திமாவை ஒரு பெண்ணுடைய தோற்றத்தில் ரசூலுல்லாஹுவை பார்க்க வேண்டுமென்றால் ரசூலுல்லாவை ஆண் தோற்றத்தில் பார்க்கலாம். அந்த அளவிற்கு ஒரு ஜாடைகளிலே ஒத்து போன ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹவே சொல்வார்கள், அந்தி அஸ்பஹத்த ஹல்கி வ ஹுல்கியா ஃபாத்திமா, ஃபாத்திமா நீ மட்டும்தான் என்னுடைய குணத்தை போல், என்னுடைய குணத்திலுடைய உருவத்தை போல் வந்திருக்கிறாய் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய உருவத் தோற்றம் ரசூலுல்லாவுக்கு அப்படியே ஒத்து போனது. இன்று வரை பெருமானாருக்கு 7 மக்கள்கள் இருந்தாலும், அதில் 4 பெண் மக்கள் இருந்தாலும் எல்லோருடைய வஃபாத்தும் சிறு வயதிலே முடிந்தது. இன்று வரை அகலே பைத் என்று சொல்லுகிற பெருமானாருடைய குடும்பம் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அந்த புனிதமான குடும்பத்திற்கு அகலே பைத் என்று பெயர். அந்த அகலே பைத்தினுடைய வழித்தோன்றல் என்பது ஃபாத்திமா அம்மாவுடைய வம்சமாகும். அவர்கள் மூலமாகத்தான் ரசூலுல்லாஹுடைய சந்ததி உலகத்திற்கு இன்று வரை வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கை ரொம்ப பெரிய மகத்துவமான வாழ்க்கை. ஃபாத்திமா அம்மா அவர்களுக்கு ஃபாத்திமா பத்தூல் என்று சொல்லப்படும். பத்தூல் என்று சொன்னால் துனியாவிலிருந்து துண்டித்து தனியாக தெரிவது. எல்லோரும் மேலேயும் இல்லாமல், எல்லாரும் கூட இருக்கிற போது எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி இல்லாமல் தனியாக இவங்க மட்டும் தனித்துவமாக தெரிகிறது. அதுக்கு பேர் அரபியில் பத்தூல்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே 2 பெண்களுக்கு தான் பத்தூல்னு சொல்லப்படும். ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் எந்த கணவனோடும் சேராமல் தனித்துவமாக தெரியக்கூடியவர்கள். ரெண்டாவது ஃபாத்திமா பத்தூல், இவர்கள் கணவன் இருந்தாலும் கூட பெண்களிலே தனித்துவமாக தெரியக்கூடியவர்கள். இந்த 2 பேருக்கு தான் பத்தூல்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பெண்களிலே ஒரு தனித்துவமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிரிய வச்சுருந்தாங்க. ஹதீஸில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது வெளியூருக்கு போகிறதா இருந்துச்சுன்னா முதல்ல பள்ளியாசலுக்கு போய் தொழுதுட்டு ஃபாத்திமா அம்மா வீட்டுக்கு போயிட்டு சலாம் சொல்லிவிட்டு ஊருக்கு போவாங்க. அதே மாதிரி ஊரில் பிரயாணம் முடிச்சுட்டு வந்தவுடனே நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு போயிட்டு ஃபாத்திமா அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் சொந்த வீட்டுக்கே போவாங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய மகளின் மீது அதீதமான பிரியம் வைத்திருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா அம்மா உலகத்திலே சையதித்து நிசா என்று சொல்லுகிற பெண்களின் தலைவி. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹை லெவல் வாழ்வா, லக்ஸூரியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ரொம்ப ஏழை, பெண்களிலேயே ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம்னு சொன்னால் ஃபாத்திமா அம்மாவுடைய குடும்பம்தான். உலகத்தில் பெண்களுக்கான தலைவி ஃபாத்திமா அம்மா அவர்கள் காசு வாங்கி கொண்டு மாவை கற்களிலே வைத்து அரைத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டிட வேலைக்கு போவார்கள். அதிலிருந்து வரக்கூடிய பணம் தன்னுடைய குடும்பத்திற்கு போதாது என்பதால் கட்டிட வேலை முடிஞ்சதற்கு பிறகு யூதர்களிடத்திலே நீர் இறைத்து ஊற்றக்கூடிய, தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சுற வேலை, கிணத்திலிருந்து நீர் இறைக்கிற வேலை. ஒரு கிணத்திலிருந்து நீர் ஒரு வாளி எடுத்தோம்னா ஒரு பேரிச்சம்பளம் கூலி. அவர்கள் 11 வாளி வரைக்கும் இறைப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால முடியாது. இந்த 11 பேருத்தம்பலத்தை வாங்கி கொண்டு தான் வீட்டுக்கு வருவார்கள். ஆகவே பகலெல்லாம் கட்டிட வேலை, மகரீபுக்கு பிறகு நீர் இறைக்கிற வேலை, இப்படியெல்லாம் அவர்கள் செய்து கொண்டு குடும்பத்தை பார்த்தார்கள். இது இந்த பணமும் பத்தாதுன்னு சொல்லி தான் ஃபாத்திமா அம்மா திருகத்தில் வாங்கி கொண்டு திருகையில் மாவு அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரொம்ப கஷ்டத்தோடு வாழ்ந்தக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை அல்ல, கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் கூட பட்டினியாக அந்த குடும்பம் இருந்திருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், ஒரு தடவை ரொம்ப நாள் பட்டினியாக இருந்து மக்களெல்லாம் ரொம்ப பசி கொடுமையாக இருந்தபோது கடைசியாக ஃபாத்திமா அம்மா தன்னுடைய துணி, பிரியமான துணி ஒன்று இருந்துச்சு, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்கன்னு வச்சுருந்தாங்க, ரொம்ப காலமாக வச்சுருந்தாங்க. பசி, அதனால் கடைசி அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு இந்த துணியை சந்தையில் விற்றுட்டு வரக்கூடிய காசில் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அந்த துணியை வாங்கிட்டு அலி ரலியல்லாஹு விற்பனைக்காக வேண்டி சந்தைக்கு போனாங்க. அன்றைக்கு புது துணிகளெல்லாம் சந்தையில் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி வாங்குறதுக்கு போகிறப்ப இடையில ஒருத்தர் யாருன்னே தெரில, அவர் வந்தார். கையில் நல்ல பெரிய விலை உயர்ந்த ஒட்டகத்தை வச்சுருந்தார். வந்திருந்தவர் அவராக கேட்டார், நீங்கள் ஒட்டகம் ஏதாவது வாங்குறீங்களான்ட்டார். அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நாங்கள் சோறு ரொட்டி வாங்குறதுக்கே காசு இல்லை, நான் எங்கே ஒட்டகம் அன்றைக்கி ஒட்டகம் வாங்குறது ஒரு வண்டி வாங்குறது மாதிரி, நான் எங்கே ஒட்டகம் வாங்குறது? உடனே வந்தவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இந்தாங்க 100 திருகத்து இந்த ஒட்டகத்தை வாங்கிக்கோங்க, நான் பின்னாடி உங்கள்கிட்ட காசு வாங்கிக்கிறேன். இல்லை இல்லை வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல கையில் திணிச்சிட்டு அவர் போயிட்டார். வந்தவர் யாருன்னு தெரியல, 100 திருகத்துக்கு வாங்கிக்கங்கிட்டு அவராகவே வியாபாரத்தை பேசி முடிச்சுட்டு போயிட்டார். ஹஜரத்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்னன்னு தெரியல, கையில் ஒட்டகத்தை வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு இருந்து ஒருத்தர் வந்தார். வந்தவர், ஒட்டகம் நல்லா இருக்கே, 160 திருகம் கொடுக்குறேன், வாங்கி கொடுக்குறீங்களான்டார். அவருக்கு ஒன்றுமே புரியல, ஏன்னா 100 திருகம்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு போனார், இன்னும் காசு கூட கொடுக்கல. வந்தவர் அவராகவே விலையை கேட்குறாரு, 160 ஓகேவா கொடுங்க ஒட்டகத்தை கொடுங்கன்னு ஒட்டகத்தை வாங்கினார். கையில் காசை கொடுத்தாரு, போயிட்டார். போனதுக்கு பிறகு கையில் 160 காசு இருக்குது, 160 திருகம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறதா சந்தைக்கு போகிறதான்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப ஏற்கனவே ஒட்டகத்தை கொடுத்துட்டு போனவர் அந்த வழியாக வந்தார். என்னங்க ஒட்டகத்தை விற்றுட்டீங்களா, எனக்கு 100 திருகத்தை கொடுங்கன்ட்டாங்க. 100 திருகத்தை வாங்கிட்டாரு, மிச்சம் 60 திருகம் அது உங்கள் லாபம், நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். கடைசியாக என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் துணியையும் கையில் இப்போ காசையும் வச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டு ஃபாத்திமாவாக இருந்தால் ஏயா 160க்கு விற்றா 260க்கு விற்க வேண்டியதானான்னு சொல்லியிருக்கோம்.
அவங்க இப்போ ரசூலுல்லாஹ் வளர்த்ததுனால இந்த காசை என்னன்னு தெரியலை, நேராக எங்கள் தந்தைகிட்ட கூட்டிகிட்டு போவோன்னு கூட்டிகிட்டு போய் விசாரித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றப்பவே சொன்னாங்க, அலி உன்னுடைய வியாபாரம் நல்லபடியாக முடிஞ்சிச்சான்னு கேட்டாங்க. நடந்தது எதுவுமே அலி ரலியல்லாஹுக்கு புரியலை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா, நல்ல லாபம் போல இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, என்னன்னு தெரியலை, இந்த மாதிரி ஒட்டகம் கொடுத்தாங்க, அவங்களா வாங்கிட்டு போயிருக்காங்க, கையில் எங்களுக்கு காசு இருக்குது, இதை சாப்பிடலாமா? அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வந்தது யாரும் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உங்கள் ஃபாத்திமா அம்மாவுடைய துணியை விற்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை, அதனால் அவங்க துணி சந்தைக்கு போய் வேறு யாரும் வாங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அதனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. உங்கள் கையில் ஒட்டகத்தை கொடுத்தது ஜிப்ரீல், 160 காசு சொர்க்க காசுகளை கொடுத்து வாங்கினது மீகாயில். அந்த ஒட்டகம் வேறு யார் ஒட்டகமும் இல்லை, அது ஃபாத்திமா அம்மாவுடைய ஒட்டகம். நாளை சொர்க்கத்திலே அந்த ஒட்டகத்தில் தான் ஃபாத்திமா அம்மா சொர்க்கத்துக்குள்ளே நுழைவாங்க. ஆகவே ஃபாத்திமா அம்மாவுடைய ஒட்டகத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சு விட்டான்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹை பார்த்து சொன்னாங்க, அலி உனக்கு 3 சிறப்பு அல்லாஹ் வழங்கியிருக்கான். ஒன்று மனைவி சொர்க்கத்தினுடைய தலைவி, அவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. உனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர். உனக்கு வாங்கி வச்சிருக்கக்கூடிய மாமனார் எல்லா ரசூல்களுக்கும் தலைவர். இப்படி எல்லாருமே தலைமை பொறுப்பில் அல்லாஹ் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கான், நீ அதிகமாக அல்லாஹ்வை சுக்கூர் செய்யின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பாத்திமா அம்மா எந்த அளவுக்கு ஒரு ஹலாலாக வாழ்ந்திருந்தா அல்லாஹ்வே அந்த சொர்க்கத்திலிருந்து மலக்குகளை இறக்கி வைத்து இப்படி உதவி செஞ்சிருப்பான்னு பாருங்கள். அதனால் நம்ம எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் பெண்களுக்கு உதவி செய்வாங்கிறத இந்த விஷயங்கள் நமக்கு காட்டுது. இன்றைக்கி பெண்கள் எவ்வளவு சொகுசாக இருக்கும், எல்லாமே சுவிட்சு, ஒரு சுவிட்சை போட்டு விட்டா துணி துவைக்குது, ஒரு சுவிட்சை போட்டு விட்டா சமையல் ஆகுது, ஒரு சுவிட்சை போட்டு விட்டா மாவு அரைக்குது, எல்லாமே இன்றைக்கு இயந்திரங்களில். ஆனால் ஃபாத்திமா அம்மா தங்களுடைய கைகளிலே மாவு அரைத்தரைத்து கைகளெல்லாம் காய்த்து போய்விட்டது, கண் வளையமெல்லாம் கருத்து போயிருந்தது. இன்றைக்கி சுவிட்சு போடுறதுக்கு அளவுக்கு வந்துட்டாலும் கூட அந்த சுவிட்சை போட்டு விடுறதுக்கு வேலையாள் வச்சுருக்காங்க. எந்திரிச்சு வேலை பார்க்க முடியல அந்த அம்மாவுக்கு. அப்போ இன்றைக்கி அந்த அளவுக்கெல்லாம் பெண்கள் வீட்டில் சொகுசாக இருக்காங்க. இப்படியெல்லாம் சொகுசாக வச்சுருந்தாலும் கூட ஏதாவது சண்டை வர்றப்ப பெண்கள் என்ன சொல்லுது, உன்னைய கட்டிட்டு எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஃபாத்திமா அம்மா ஒரு தடவை கூட அப்படி தன்னுடைய கணவரை பார்த்து சொன்னது கிடையாது, மரியாதை இல்லாமல் பேசுனதும் கிடையாது. அவ்வளவு தூரம் ஃபாத்திமா அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஒரு தடவை எல்லாத்துக்கும் அடிமையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ திருகையில் மாவு அரைச்சி அரைச்சி கையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிற, ஒரு அடிமையை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா உனக்கு ஒத்தாசையாக இருக்கும், ஏதாவது நீ மாவு அரைக்கிறப்ப அவங்க கொஞ்சம் மாவு அரைப்பாங்க, இப்படி நம்ம ஏதாவது கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்குன்னு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புனாங்க. வீட்டுக்கு போகிறப்ப ரசூலுல்லாஹ் இல்லை. அப்புறம் ஆயிஷா அம்மா இது மாதிரி ஃபாத்திமா அம்மா வந்துட்டு போனாங்கன்னு சொன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு தேடி வந்தாங்க. வந்து ஃபாத்திமா என்னை தேடி வந்தியாம்மா, என்ன விஷயம்னு கேட்டப்போ தான், இல்லை எல்லாத்துக்கும் அடிமை கொடுக்குறீங்க போர்க்களத்தில், எங்களுக்கும் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது வச்சு அவங்கள வச்சு நாங்கள் ஏதாவது எங்களுடைய வேலைகளை வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொன்னப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து உனக்கு மட்டும் நான் நபியாக இருக்க முடியாது, உனக்கு மட்டும் நான் கொடுக்க முடியாது, ஏன்னா என்னை நம்பி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் கொடுக்கணும், அதனால் உனக்கு அடிமைகளை நான் கொடுக்கலாமா, உனக்கு வந்து ஒரு திக்கரை சொல்லி கொடுக்குறேன், அதை வச்சு இன்ஷா அல்லாஹ் நீ வந்து ஓதிக்க அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான்னு சொல்லிட்டு தான் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பரை ஓதிட்டு படு, அல்லாஹ் உனக்கு எல்லா விதத்திலையும் உடம்பு தைரியத்தை கொடுப்பான்னு சொல்லி அப்போ தான் முத முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அடிமை கொடுக்குறேன்னு பார்க்குறோம். அப்போ எந்த அளவுக்கு ஒரு பேணுதலான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருக்காங்க, வளர்த்துருக்காங்கங்கிறது இதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மகளார் ஃபாத்திமா மௌத்தாகிற போது 28 வயசு. இந்த 28 வயசில் துனியாவுடைய எல்லா வாழ்க்கையுமே முடிச்சுட்டு போயிட்டாங்க. இனி எத்தனை வயசு ஃபாத்திமா வாழ்ந்தாலும் அந்த ஃபாத்திமா அம்மாவுக்கு கீழே தான் வர முடியுங்கிற அளவுக்கு ஒரு உன்னதமான வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்ன, ஒரு தொழுகை கலா இல்லை, நோன்பு கலா இல்லை, அல்லாவிற்கு அதிருப்தியான வாழ்க்கை இல்லை, எல்லாத்தையும் நல்லபடியாக வாழ்ந்து தாங்களாகவே குளித்து தாங்களாகவே கஃன் ஆடை அணித்து கொண்டு தாங்களாகவே கலிமா சொல்லி தன்னுடைய கணவனாருடைய மடியிலே உயிர் விட்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இங்கு மாத்திரமல்ல, நாளை மறுமையிலும் அவர்கள்தான் சொர்க்கத்தின் தலைவி. ஆகவே பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அவர்களுக்காக ஒரு யாசின் ஓதி அவங்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். இன்றைக்கும் மதீனாவில் ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் என்னுடைய ஈரக்குலை துண்டு என்று சொன்னதால் இன்றைக்கும் ரசூலுல்லாவுடைய இருதயத்துக்கு நேரத்தான் அவங்களுடைய அடக்கஸ்தலம் இருக்குது. அப்படியெல்லாம் நம்ம மதீனாவில் பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக வேண்டிய ஒரு யாசின் ஓதி துவா செய்வோம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அவர்களோடும் நம்மளோடும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.